அருள்மிகு ஸ்ரீ ஆகாச கன்னியம்மன் ஆலயத்தில் 63ஆம் ஆண்டு ஆவணி பெருவிழா. காஞ்சி மாநகரில் சின்ன காஞ்சிபுரம் பகவதி வடகரையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆகாச கன்னியம்மன் 63ஆம் ஆண்டு ஆவணி பெருவிழாவில் காப்பு கட்டுதல், சிறப்பு அபிஷேகம் செய்து கூழ்வார்த்தல் நடைபெற்று அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து மங்கள வாத்தியங்களுடன் திருவீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக இந்து மக்கள் கட்சி மாநில அமைப்பு செயலாளர் டாக்டர் கே. முத்து, இந்து மக்கள் கட்சி மாநில இளைஞர் அணி செயலாளர் காஞ்சி தா. சரவணா, ஆன்மீக குரு சிலம்பு செல்வர் சீதாபதி, உமாபதி, ரகுபதி ஆகியோர் ஆசியுடன் என்றும் இறைபணியில் அருள்வ ஆகு ஜோதிடர் சாய் ரவி தலைமையில் நடைபெற்றது. ஆலய விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.